தூய்மை பணியாளர்கள் இன்றைக்கி வந்து தூய்மை பணியாளர்களுக்கு நேற்று நோட்டீஸ் கொடுத்து இன்றைக்கி வந்து நீதிமன்றம் வந்து நீங்கள் காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அவங்க காலி பண்ணக்கூடிய வேலைகள் ஜுரூராக நடந்துவிட்டது. அநேகமாக சீக்கிரம் முடிந்துவிடும். இது ஒரு பக்கம் இருக்கும்போது அந்த காலி பண்ணுறதுக்கு வந்து இன்றைக்கி காவல்துறையினர் அவங்ககிட்ட பேசுகிறதெல்லாம் இன்றைக்கி ஊடகங்களில் வரும்போது சாப்பாட்டுக்காக, ஒருவேளை சாப்பாட்டுக்காக அவங்க பெருசாக சம்பாதிக்கலைங்க. ஒரு நாளைக்கு 700 ரூபா சம்பளம். இந்த 700 ரூபா சம்பளத்துக்காக இவ்வளோ பெரிய பஞ்சாயத்தா? கோடி கோடியாக நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். நீங்கள் போகிற கார்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ சொல்கிறாருல, 14 கோடிக்கு காரே வச்சுருக்காங்க. ஏழை மக்கள்கிட்ட 14 ரூபா கூட இல்லை. அப்படிப்பட்ட மக்கள்கிட்ட உங்கள் வீரத்தை காமிக்கிறீங்களேங்கும் போது ரொம்ப வருத்தமாகுது. இதில் யாருக்கு என்ன ஆதாயம்? 2700 கோடிக்கு ராம்கி நிறுவனத்துக்கு கொடுக்குறீங்களே, அந்த ராம்கி நிறுவனத்துக்கு 2700 கோடி கொடுக்கறது வந்து ஒரு தூசு கூட இல்லாத சென்னை ஆகணும் அப்படிங்கிற உங்களுடைய எண்ணம் இருக்குல்ல, அது ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கீங்க. சிங்கார சென்னை ஆகணும்னு ஸ்டாலின் அவர்கள் மேயராக இருக்கும்போது சொன்னார். இது வரைக்கும் சிங்கார சென்னை ஆயிருக்கா? கொஞ்சம் யோசனை பாருங்க. இன்னைக்கு வந்து நீங்கள் எந்த ரோட்டில் போங்க, சாதாரணமாக ஒரு ஆட்டோவில் ஒரு ஆட்டோ தொழிலாளியோ யாரோ ஒருத்தர் வண்டியில் போகும்போது அவங்க ஒதுங்கும் இடமும் கூட இல்லை. நீங்கள் வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஒதுங்கும் இடம்னே வச்சுருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பல இடத்துல கழிப்பறைகள் இருக்கிறது. அது எல்லாம் தனியாரால் பராமரிக்கப்படுறதுக்கு அதுக்கும் நீங்கள் டெண்டர் விட்டுட்டீங்க. சீமான் சொல்கிற மாதிரி அரசாங்கம் வந்து சாராயம் வைக்கும், ஆனால் இந்த மாதிரி அத்தியாவசிய விஷயத்தை தனியாருக்கு விட்டுரும். இதுதான் சூப்பர் திராவிட மாடல். மறுபடியும் சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இதுக்கு முன்பு எத்தனையோ ஆட்சிகள் இருந்திருக்கிறது. அப்பெல்லாம் பல அவலங்கள் நடந்திருக்குது, இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் இந்த மாதிரி, அதாவது என்னன்னா, நம்மெல்லாம் செய்ய தயங்குற விஷயத்தை செய்யக்கூடிய ஒருவர்கள். இப்போ நம்ம சாதாரணமாக வந்து கலெக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், அதாகணும் இதாகணும்னு சொல்லுவோம். யாராவது துப்புரவு தொழிலாளர்கள் ஆகணும்னு விருப்பப்பட்டா பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய அசிங்கத்தெல்லாம் எடுக்கக்கூடியவர்கள்ட்ட போய் பேச்சுவார்த்தை, நமக்கு ஒன்றும் புரியல. என்ன பேச்சுவார்த்தை நடத்துறீங்க? எட்டுக்கட்ட பேச்சுவார்த்தை, என்ன பேச்சுவார்த்தை? அவங்க சோத்துக்காக இருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு ஆளுக்கு அவங்க கீழே வேலை செய்யுன்னு சொல்றதுக்கு நீங்கள் யாரு?